செகண்ட் பார்ட்டா நோ சான்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இரண்டாவது பாகம் வராம இழுத்தடிக்கப்பட்டு இருக்கிற 5 திரைப்படங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பொதுவா ஃபர்ஸ்ட் பாகம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருந்தாலும் நிறைய திரைப்படங்களுடைய இரண்டாவது பாகம் அப்படின்றது எதுக்குப்பா எடுத்தீங்க அப்படின்ற ஒரு மனநிலையை கொடுத்துரும். அதுல சில கேசஸ் நல்லாவே அதுவுமே ஹிட் ஆயிருந்திருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் பாகம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சு இது இரண்டாவது பாகம் எப்பப்பா வரும் அப்படின்னு ஆடியன்ஸ் ரொம்ப ஆவலோட இந்த படங்களுக்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஆனா சில இதெல்லாம் வந்துட்டு வெளி வர மாதிரியே தெரியல. அதுல நம்பர் 1 எந்த படம்னு பாத்தீங்கன்னா சதுரங்க வேட்டை பாகம் 2. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆயிருச்சு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து. செகண்ட் பார்ட் எப்பப்பா வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளோட காத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த இரண்டாவது பாகத்துல அரவிந்த் சுவாமி அவர்கள் நடிச்சும் முடிச்சிட்டாரு. ஆனா படம் வெளியாகிற மாதிரி தெரியல. நம்பர் 2 எந்த படம்னு பாத்தீங்கன்னா துப்பறிவாளன் 2. விஷால் அவர்களுக்கு துப்பறிவாளன் ஒரு நல்ல ஒரு படமா அமைஞ்சது. மிஷ்கின் அவர்களுடைய டைரக்ஷன்ல ஆக்ஷன் த்ரில்லரா வெளிவந்த இந்த ஒரு திரைப்படத்துடைய இரண்டாவது பாகம் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுதுதான் விஷால் அவர்களுக்கும் மிஷ்கின் அவர்களுக்கும் சண்டை வந்துருச்சு. ஸோ ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்றதுனாலேயே இந்த இரண்டாவது பாகத்தை வந்துட்டு கைவிட்டுருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் மத்தியில இருக்கு. பட் எப்ப நடக்கும்ன்றது தெரியல. நம்பர் 3 எந்த படம்னு பாத்தீங்கன்னா 96 பார்ட் 2. 96 ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ வந்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்தாலும் பார்ட் 2ல நடிக்க மாட்டேன்னு இழுத்தடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாராம். அதனாலேயே 96 பார்ட் 2 வந்துட்டு வருமா வராதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருக்கு. டைரக்டர் பார்ட் 2 எடுக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்கிறாரு. விஜய் சேதுபதி அவர்கள் ஏன் நோ சொல்லிட்டே இருக்கிறாரு? அவருக்கு 96 பார்ட் 1 மிகப்பெரிய பிரேக் த்ரூ கொடுத்துருக்குதே, அந்த ஒரு இதுலயாவது ஓகே சொல்லலாம்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. பட் ஸ்டில் அவர் எந்த காரணத்துக்காக நோ சொல்றாருன்றது நம்மளுக்கு தெரியல. அண்ட் அடுத்து என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனி ஒருவன் 2. மோகன் ராஜா அவர்களுடைய சிக்னேச்சர் திரைப்படம் தன்னுடைய சொந்த தம்பிக்காகவே எடுத்தாரு. இந்த திரைப்படத்தினுடைய பாகம் 2 வருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆயிருச்சு இந்த படமும் வெளிவந்து. ஆனா டைட்டில் டீசர்லாம் வெளிவந்துச்சு, பட் படம் வரலையேப்பா, எப்பப்பா எடுப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஏக்கம் எல்லாருக்குள்ளயும் இருக்கலாம். அண்ட் ஐந்தாவது என்ன படம் அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பாகம் 1 2 3 வருமா வராதா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கிற நேரத்துல ஏவி அப்படின்ற ஒரு ஆப்ல பல பார்ட்ஸ் அண்ட் ஆல்சோ இங்க இருக்கக்கூடிய கிரைம் த்ரில்லர் மூவிஸ் எல்லாத்தையுமே நீங்களே உள்ள போய் விளையாண்டு கில்லர் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். நிறைய கிரைம் த்ரில்லர்ஸ் மூவிஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது உள்ள பூந்துட்டே அவனை அடிடா வெட்டுடா இவன் தான்டா கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில உட்காந்து பேசிட்டு இருப்போம். பட் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்க உள்ள போய் விளையாண்டே வந்து நீங்க டைரக்டா கில்லரை கண்டுபிடிச்சு போய் போலீஸ் கிட்ட ஒப்படைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏவி அப்படின்ற ஒரு ஆப் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி இந்த மூவிஸ் எல்லாமே நீங்க விளையாண்டுகிட்டே பார்க்கலாம். இதுல பாகம் 1 2 3 அப்படின்றதுக்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்ல, உள்ள போனாலே எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஐந்தாவது எந்த திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வட சென்னை 2. சோ கிட்டத்தட்ட 7 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு இந்த ஒரு திரைப்படம் வெளியே வந்து. ஆனா வந்து ரெண்டாவது பாகம் எடுக்கிறதுக்கு தனுஷ் அழைப்பு விடுத்தாலும் வெற்றிமாறன் இன்னும் வந்து அதுக்குள்ள வரமாட்டேன்றாரு அப்படின்றதுதான். அவர் நிறைய படங்கள்ல பிஸியா இருக்காரு. ஆஃப்கோர்ஸ் இந்த வட சென்னை 2 அப்படின்றத வந்து எடுக்கிறதுக்கு எந்த ஒரு மனநிலையில அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு அப்படின்றதுதான் ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு வருது. ஸோ இந்த திரைப்படம் எப்ப வரும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாருக்குள்ளயும் இருக்கு. சோ என்னதான் பார்ட் 1 நல்லாவே வந்திருந்தாலும் பார்ட் 2 எடுக்கிறதுக்கு நிறைய சட்ட சிக்கல்கள்ல தவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த 5 திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ திரையில தெரியிற இந்த 4 திரைப்படங்கள்ல எந்த திரைப்படத்துடைய பார்ட் 2 உங்களை பயங்கரமா அட்ராக்ட் பண்ணுச்சு, எது ரொம்ப மொக்கையா இருந்துச்சு, எதுக்குப்பா பார்ட் 2 எடுத்தீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும், நான் சொன்ன 5 திரைப்படங்கள்ல எந்த பார்ட் 2க்காக ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.